சொல்லவோ மொழியும் இல்லை, எல்லாமும் நீ அறிந்தால் இந்நேரம் கேள்வி இல்லை, இந்த நிகழ்ச்சிக்கும் தேவையில்லை.
அந்த நாள் மறைந்ததம்மா, இன்று நான் மனிதனம்மா. செண்டாடும் வடிவழகை கண்டாடும் கலைஞனம்மா, கண்டாடும் கலைஞனம்மா.
சேர்ந்து பாடலாம்.
கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும்,
நெஞ்சிலே
ஆசை வந்தால் நீரிலும் தேனூரும். கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். ஆஹா. அண்மையில கம்பன் விழா நடந்தது. அதில் எங்கள் அக்கா வந்து எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்தாங்க, கம்பனும் கண்ணதாசனும்னு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு கம்பன் விழாவில் கண்ணதாசனை சேர்த்து இது வரைக்கும் வந்ததில்லை. அதுவும் எனக்கு வந்து ஒரு தனி பேச்சா அதை கொடுத்து பண்ணாங்க. அப்போ இந்த பாட்டை நான் குறிப்பிட்டு பேசினேன். அதாவது இந்த ஒன்றே எண்ணின் ஒன்றே அந்த கம்பர் பாட்டு வரும்.
ம்.
அதுக்கு அனுசரணையாக நம்முடைய அன்னமாச்சாரிய கிருத்தி வரும். எந்த மாத்திரமும் எவ்விரு தெளிச்சுனா அந்த மாத்திரமே நீ யார் உன்னை எவ்விதம் கருதுகிறார்களோ அம்மட்டே நீ அவர்களுக்கு, அவங்களுக்கு அவ்வளவுதான் அப்படின்ட்டு.
ஆமா, அவன் ஆமா.
அப்ப கண்ணதாசனை இவங்களாம் போய் கெஞ்சுறாங்களோ, ஐயோ நான் நம்புறோம் ஐயா, ஆனா நாங்க பார்க்க விரும்புறோம், எப்படி பார்க்கறதுன்னு கண்ணதாசன்ட்ட கேட்கறாங்களாம். அப்ப கவியரசர் சொல்றாரு, கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம், அவ்வளவுதான். இரக்கம் என்ற ஒரு பொருள் இல்லாத நெஞ்சினர் அரக்கர் என்று உளர் சிலர் அறத்தின் நீங்கினார்னர் கம்பர். இரக்கம் இருந்தால் கருணை பொங்கும் உள்ளம், அது கடவுள் வாழும் இல்லம். அத மாதிரி
நீங்க சொன்னதுதான். இப்ப நீங்க சொன்னது கம்பர் கண்ணதாசன், அதான் நிறைய பாடல்கள் எனக்கு ரொம்ப ஃபேவரட். அதுல தோள் கண்டேன் தோளே கண்டேன், தோள் கண்டேன் தோளே கண்டேன், வாள் கண்டேன் வாளே கண்டேன், வட்டமிடும் விழிகள் கண்டேன்.
ஆ
ஆனா அதுல சரணம் வந்து ஒரு அற்புதமான அழகு.
ம்
கட்டான மேனி கட்டி வந்த கூந்தல் எட்டாத நிலவு எட்டி வந்த போது அப்படின்னு எழுதுவார். அது அது எது எது எதை பிடிச்சிக்கிட்டு வருதுன்னே தெரியாது, எந்த வார்த்தை எதை பிடிச்சிக்கிட்டு வருது, அப்படியே கையை கோத்துக்கிட்டு எல்லா வார்த்தைகளும் ஊர்வலம் வர மாதிரி ஒரு அ- இப்ப நீங்க சொன்ன
ஆமா ஆமா ஆமா
வண்ணமே நான் அப்படின்னு.
ஆமா.
அதைத்தான் கவியரசர் எழுதுறாரு. பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன் அப்படின்னு அந்த அந்த பாடல்ல அவர் எழுதுறார். அதுல வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு வாட்டி அந்த வண்ணம் வரும்போது நான் நோட்டீஸ் பண்ணது, இந்த மெல்லிசை மன்னர்களுடைய இசையில நான் நோட்டீஸ் பண்ணது என்னன்னா, ஆண் சரணத்துக்கு எல்லாமே ஒரு கம்பீரமான நெடில் இருக்கும்.
ம்.
பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன் அப்படின்னு ஒரு வீரம் இருக்கும்.
அட.
பெண் பாடுவா, எல்லாம் குறில். கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே, பெண் வண்ணம்.
அடடடட, பலே பலே. இதான் என் ரசனை. ம்.
இப்படி எப்படி அவருக்கு தோணுச்சுன்னு எனக்கு தெரியல.
இப்ப கைதட்டினது யார் தெரியுமா?
யாரு அதாச்சும் அவர் காலில் விழுந்து கிடந்திருப்பேன் நான்.
கவியரசர்.
அந்த மாதிரி அவர் எழுதியிருக்காரு. அதுல ஒவ்வொரு அது இப்போ ஒரு பல்லவி எழுதுனா அந்த பல்லவியில ஒரு லைன் ஃபுல் ஸ்டாப் அப்படி வைப்பாங்க. இது வெறும் கமா போட்டு ஒரு லைன் ஒரு லைன் தான் பல்லவி. நீங்க கமா தான் போட முடியும், ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியாது. பால் வண்ணம் பருவம் கண்டு கமா, வேல் வண்ணம் விரும்பம் கண்டு கமா, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன் ஃபுல் ஸ்டாப். ஒரு லைன் தான், ஒரு லைன் தான் பல்லவி. லாங்கஸ்ட் பல்லவின்னு சொல்லலாம். அதே மாதிரி சரணமும், கன்னம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் முன்னம் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா, ஒரு லைன் தான். மூச்சு விட கூட கேப்பு கிடையாது. சுஷீலாமா அள்ளி தெளிச்சிருப்பாங்க. கன்னம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் முன்னம் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா. ஒரு தடவை பாடினா போறாது மெல்லிசை மன்னர், ரெண்டு வாட்டி பாடணும்.
ஆஹா.
அவ்வளோ ரசிப்பார் அவர் கவிதையை. ஏன்னா ரெண்டாவது வாட்டி அந்த சங்கதியில அந்த வார்த்தையை ரசிப்பார் மெல்லிசை மன்னர். எப்படி? கன்னம் இன்னும் மங்கை வண்ணம் உந்தன் முன்னம் வந்த, அப்படி இந்த ஒரு உந்தன் முன்னம் ஆசை இல்லையா.
பலே.
அடுத்தவங்களுக்கு லிங்க்கு, நீ பாடினா மட்டும் போறாது, நீ நானும் சேர்ந்து இல்ல பாடுறோம்.
ஆஹா.
கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, ஒரு வாட்டி பாடினா போறாது. கார் வண்ண ஃபர்ஸ்ட் வாட்டி கார் வண்ண, ரெண்டாவது வாட்டி கார் வண்ண கூந்தல். கவிதையை ரசிக்கிறவங்க இப்படி இசையமைப்பாளர்களா இருக்கும்போது பாட்டெல்லாம் இப்படிதான் வந்து விழும். பூவண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா.
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். மஞ்சள் வண்ண வெயில் பட்டு கொஞ்சும் வண்ண வஞ்சி சிட்டு அஞ்சி அஞ்சி கெஞ்சும் போது ஆசை இல்லையா. நேர் சென்ற
சரி, ரெண்டாவது வாட்டி நல்லா கொஞ்சணுமே, அதையும் கொஞ்சுங்க.
ஆ, சரி சரி. மஞ்சள் வண்ண வெயில் பட்டு கொஞ்சும் வண்ண வஞ்சி சிட்டு அஞ்சி அஞ்சி கெஞ்சும் போது ஆசை இல்லையா?
மஞ்சள் ஆ அடுத்த வரிங்க, இதுதான் பாசத்தோட கதையே.
நேர் சென்ற பாதையை விட்டு நான் சென்ற போது வந்து நேர் சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து வாவென்று அள்ளி கொண்ட மங்கை இல்லையா கண் வண்ணம்.
நேர் சென்ற பாதை விட்டு, இதுதான் பாசம் படத்தோட கதையே. இந்த படத்தை படம் பாசம் படம் பாத்தீங்களா? பார்க்கலையே. கதை என்ன? நேர் சென்ற பாதை விட்டு நான் சென்ற போது வந்து வா என்று அள்ளி கொண்ட மங்கை, திருடனா இருந்த என்னை திருத்தி காதலால் நல்வழிப்படுத்தி தன்வசம் இழுத்தாளே ஒரு பெண், அவளுக்கும் எனக்குமான காதல் கதை தான் பாசம். ரெண்டு வரியில கதையை முடிச்சு விட்டார்.
சுபஸ்ரீ அதையும் சேர்த்து பாடிடுங்க. பா பாசம் வருமே அந்த அவன்தான் திருடன் என்றிருந்தேன்.
அவனை நானும் திருடி விட்டேன், முதல் முதல் திருடும் காரணத்தால்
Since nineteen ninety, the light.
முழுசாய் திருட மறந்து விட்டேன்.
இப்ப கதை சரியா வருதா?
ஜல் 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 எனும் சலங்கை ஒலி.
ஆமா,
சரி,
இது அருமையான பாட்டு. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்ற ஓர் துயர் வண்ணம் உருவது உண்டோ? மைவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். இது வந்து விஸ்வாமித்திரர் சொல்றார் ராமருக்கு கம்பன்ல. இது வந்து ஒரு காதலும் காதலனும் காதலையும் பாடிக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான காதல் பாட்டை கவிஞர் இந்த வண்ணப்பாட்டு. அதாவது வண்ணம் என்றால் நிறம் என்று மட்டும் பொருள் அல்ல, விதானம் என்றும் பொருள்.
ம் இப்படி இப்படியாக அப்படின்ற பொருள்ல தான் அவர் பழைய பல இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் படல இப்படியாக இப்படி அப்படிங்கிற அர்த்தத்துல தான் அந்த வண்ணம் எழுதியிருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன்.
அந்த மாதிரி. ஆமா ஆமா ஆமா, அருமை.
இப்போ காதல் பாட்டை நீங்க சொன்னதுனால அந்த காலகட்டத்தில் வந்து இப்போ வந்து சென்சார் போர்டு வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. அப்போல்லாம் வந்து சென்சார் போர்டு ஒரே கடமை உணர்ச்சி, க கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தான். ஒரே காது கண்ணு மூக்கு எல்லாத்தையும் தீட்டி வச்சுட்டு பாட்டெல்லாம் கட் பண்ண சில வரிகள்லாம் கட் பண்ணப்பட்டிருக்கு கவியரசரோட கவிதைகளே. என்னது கவியரசருடைய கவிதையில கட் பண்ண அப்படி என்னையா கண்டீங்க அதில் ஆபாசத்தைன்னா? இன்னைக்கு வந்து அந்த அந்த சென்சார் போர்டு ஆஃபீஸர்ஸ்லாம் நிச்சயமாக இன்னைக்கு உயிரோடு இருக்க மாட்டாங்க. அவங்க ஆவிகளெல்லாம் எழுப்பின்னு வந்து கேளுங்க, இப்போ இந்த பாட்டை ஏன் நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னு கேட்கணும் போல இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாட்டு இது வந்து. இந்த பாட்டு வந்து சரித்திரத்தில் வந்து எங்கேயாவது பொன்னெழுத்துக்களில் பொறிக்க வேண்டும். கட்டோடு குழலாட ஆட, கண்ணென்ற மீனாட ஆட, கொத்தோடு
பாட்டுல இயல்பாக வரும். திருவெம்பாவையில வருது, காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சீற்றம்பலம்பாடின்னு சிற்றம்பலம்பாடின்னு அது ஒரு திருவெம்பாவையில் வரும். அது இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த பாட்டு. திருப்புகழாதல சேடனாராட அகில மேரு மீதாட அபின காளிதானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையிலேறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுளோராட மதியாட. ஆனா அழகு என்னதுல வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயும் ஆடி நீ ஆடி வர வேணும். ஸோ இதெல்லாம் அவர் கேட்ட பாடல்கள், அவர் படித்த இலக்கியம். அதிலிருந்து ரொம்ப சுலபமா எடுத்துட்டார். பெரிய இடத்து பெண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, விஸ்வநாதன் ராம்மூர்த்தி இசையமைப்பில் டிஎம்எஸ் பி சுசீலா எல்லாரையும் சரி தப்பிச்சேன் ஆமா.
ஆமா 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 ஆமா.
அப்படியா? ம்.
ஜோதிலக்ஷ்மியும் இவங்களும் ஆடிட்டு மணிமாலாவும் ஆடிட்டு வருவாங்க.
மணிமாலாவும் எம்ஜிஆர்.
அதுல அதுல என்ன அழகுன்னா, அந்த பாட்டுல இப்ப நீங்க ஒரு ஆடைக்கும் இன்னொரு ஆடைக்கும் இருக்கிற அந்த அழகு இருக்குல்ல, அந்த அழகை ரசிக்கணும்னா நீங்க பாடணும். இது என்ன சொன்னேன்னா, நான் பாடுறது தான் ரொம்ப ஈஸியஸ்ட் பார்ட்டு. அந்த ரெண்டாவது ஆடை தான் பாவமே. அது வருதா உங்களுக்கு நான் பார்க்க போறேன். என்ன நீங்க கவியரசர் ரசிகர்கள் ஒரு ஆடை சொல்லுங்க பார்ப்போம். ஆ, ரொம்ப ஈஸியஸ்ட் போர்ஷன் தரேன், ஆனால் டிஃபிகல்ட் லெசன். சரியா? ரெடியா? ஒன் டூ, தாளத்தில் பாடலன்னா அடிப்பேன். One two three.
அப்படியா?
பாவாடை காற்றோடு ஆட
ஆட
பருவங்கள் பந்தாட ஆட,
ஆட
பாவாடை காற்றோடு ஆட
ஆட ஆஹா
பருவங்கள் பந்தாட ஆட,
ஆட
காலோடு கால் பிந்தியாட
ஆஹா ஆட
கள்ளுண்ட வண்டாக ஆடு, கட்டோடு குழலாட ஆட,
ஆட.
கண்ணென்ற மீனாட ஆட,
பியூட்டிஃபுல். இதுல அடுத்தது பாடிடுங்க, இந்த பாட்டை பாதியில் விட்டுருவேன் நான்.
முதிராத நெல்லாட ஆட ஆட, முளைக்காத சொல்லாட ஆட ஆட, முதிராத நெல்லாட ஆட,
ஆடு ஆடு ஆடு
முளைக்காத சொல்லாட ஆட ஆட, உதிராத மலராட ஆட சதிராட தமிழே நீ ஆடு.
ஆடு பலே. ஐயோ, ரொம்ப எனக்கு ஆசை சுபஸ்ரீயை சந்திக்கணும் அப்படின்ட்டு. என்ன முயற்சி பண்ணாலும் அது நடக்கல. இந்த விழாக்கு கூப்பிட்டுருவோம், இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டுருவோம், that is the only way I can meet her அப்படின்ட்டு. ஆனால் நம்ம பாருங்களேன், இந்த நிகழ்ச்சியில் சாதாரணமாக ஒருத்தர் பாடுவாங்க, மிஞ்சி போனால் ரெண்டு பேர் பாடுவாங்க. ஒரு நானூறு ஐநூறு பேர் சேர்ந்து பாடுறது வந்து இதான் முதல் முறை. ம் அதான் சுபஸ்ரீ செய்யக்கூடிய மாயம்.
இந்த பாட்டுல என் நிறைய பச்சரிசி பல்லாடன்னு எழுதினதை வந்து விமர்சனம் பண்ணதாக சொல்லுவாங்க அந்த காலகட்டம்.
நான் சொல்றேன் பதில் அதுக்கு.
ஆமா சொல்லுவாங்க, அப்படி எழுதக்கூடாது.
அதாவது ஒரு ஒரு வரி, முதல் வரியை மட்டும் பச்சரிசி பல்லாடனே பல்லாடி போச்சுன்ற அப்படியா அது அர்த்தம் அதுக்கு. பம்பரத்து நாவாடன்னு ஒண்ணு சொல்றாருல்ல, அந்த பொண்ணு பேசுகிறாள், பாடுகிறாள், சிரிக்கிறாள், அப்பொழுது பல் அசைகிற அசையாம இருக்குமா?
நாவாட.
பல்லு பல்வரிசை அசையுதுன்னு அர்த்தம், வாய் அசையுதுன்னு அர்த்தம். இதுல என்ன பெரிய விமர்சனமா எனக்கு தெரியல. இது தெரியாத ஐயா அவருக்கு? பல்லு ஆடி போறதை பத்தி எழுதுவார் அவரு. கவியரசர் ஐயா அவரு. பச்சரிசி பல்லாட பம்பரத்து நாவாட மச்சானின் மனமாட வட்டமிட்டு நீயாடு. சேர்த்துல பார்க்கணும்.
ஆமா,
பம்பரத்து நாவு, இந்த நாவும் வச்சுக்கலாம், உள்நாவும் வச்சுக்கலாம். அவ பேசுறா, அவ பாடுறா, அவ சிரிக்கிறா, அப்ப பல்லு வரிசை சேர்ந்து அசையுது. அதுதான் அதுல அழகு.
அந்த ரெண்டு ரெண்டு நாயகிகள்ல ஒருத்தர் தான் வந்து எம்ஜிஆர் சேர்றவங்க.
ஆமா
ரெண்டு நாயகிகளுக்கு ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். அதையும் ஒரு கவிதையில சொல்லிக்கிட்டே வந்துடுவார் அப்படியே ஒரு ஒரு இதுவா. அது வந்து தென்னை மரம் தோப்பாக தேவார பாட்டாக புன்னை மரம் பூச்சொரிய தனக்கு டார்லிங் யாரு சின்னவளே நீ ஆடு நைசா நீ தான் என்னோட டார்லிங் அப்படின்னு சொல்லுவாரு.
ஆ ஆ
அதே மாதிரி அப்புறம்
இதுல இந்த இதுல கேளுப்பா, இதுல இந்த இந்த கவிதையை பாருங்க. கண்டாங்கி முன்னாட கன்னி மனம் பின்னாட.
ஆமா பின்ன
ஐயா ஐயோ, இது விளக்கவே முடியாது. அப்புறம் கண்டு கண்டு நானாட.
அதுவும் சரி. சரி, இப்போ சின்னவளை மட்டும் சொல்லிட்டோமே, இப்ப ரெண்டு பேரும் கோச்சிக்கிட்டா என்ன செய்யறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. வள்ளி மனம் நீராட தில்லை மனம் போராட. ஒருத்தி பேர் வள்ளி, இன்னொருத்தி பேர் தில்லை.
ஆமா ஆமா.
வள்ளி மனம் நீராட தில்லை மனம் போற, ரெண்டு பக்கம் நான் ஆட. அடேங்கப்பா.
பச்சரிசி பல்லாட பம்பரத்து நாவாட மச்சானின் மனமாட வட்டமிட்டு நீயாடு வள்ளி மனம் நீராட தில்லை மனம் போராட ரெண்டு பக்கம் நானாட சொந்தமே நீயாடு சொந்தமே நீயாடு
சொந்தமே நீ ஆடு.
கட்டோடு குழலாட ஆட.
அது வரணும்.
நீ ஆட சொல்லி
ஓகே. இல்ல நான் தபலா வாசிச்சுட்டு இருந்தேன்.
ரொம்ப சந்தோஷமா.